Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பேக்கேஜ் Video தான். எந்த பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம Gv tour plan சார்பாக ரொம்பவே கிராண்டாக கொண்டாடப்படுற கிராண்ட் குஜராத் யாத்ரா அக்டோபர் 2025. இந்த பேக்கேஜுக்குரிய ட்ரெயின் பேக்கேஜுக்குரிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் 34,500, டபுள் ஷேரிங் பேசிஸில் 36,600. ஸோ இப்போ இந்த பேக்கேஜுக்குரிய ஃப்ளைட் பேக்கேஜுக்குரிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் 53,500 அண்ட் டபுள் ஷேரிங் பேசிஸில் 55,600.
இப்போ இந்த கிராண்ட் குஜராத் யாத்திராவில் என்னென்ன பிளேஸ் கவர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம சிவனோட 4 ஜோதிர்லிங்க கோவில்கள், சோம்நாத், துவாரகாவில் இருக்க நாகேஸ்வர், உஜ்ஜைன் மகாகாலேஸ்வர், ஓம்காரேஸ்வர். அது போக நம்ம கடல் உள்வாங்கும் கோயிலான நிஷ்கலம் மகாதேவ் கோவில், கிர் ஃபாரஸ்ட்டு, அப்புறம் துவாரகாவில் இருக்க கிருஷ்ணர் கோவில், பட்டேல் ஸ்டாச்சு. ஸோ இதெல்லாம் உள்ளடங்கி தான் இந்த கிராண்ட் குஜராத் யாத்ரா. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். கிராண்ட் குஜராத் யாத்ரா அக்டோபர் 2025. ஸோ எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 27 அக்டோபர் 2025 திங்கட்கிழமை கிளம்பி 6 நவம்பர் 2025 வியாழக்கிழமை முடியுது. நம்ம டேவேஸ்கிழமை பார்க்கலாம். டே 1 27 அக்டோபர் 2025 காலையில் 10 மணிக்கு நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து நவஜீவன் எக்ஸ்பிரஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. அன்றைக்கி ஃபுல் டே ட்ரெயின் ஜேர்னி தான். அடுத்த நாள் 28 அக்டோபர் 2025 ஃபுல் டே நம்ம ட்ரெயின் ஜேர்னி பண்ணி மதியானம் 3 மணி போல் நம்ம குஜராத்தில் இருக்க வடோதரா ரீச் ஆக போகிறோம். ஸோ ரீச் ஆகிட்டு நீ ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ ஃப்ளைட்டில் வரவங்க அந்த அன்றைக்கி 28ஆம் தேதி ஸோ ஃப்ளைட்டில் ஏறி நம்ம சென்னையிலேருந்து வடோதரா வந்து ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் டே 3 29 அக்டோபர் 2025 காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு வடோதராலேருந்து ஒரு 90 கிலோமீட்டர் தள்ளி இருக்க கெவாடியாவில் இருக்க உலகத்திலேயே மிக உயரமான சிலையான சர்தார் வல்லபாய் பட்டேலோட ஸ்டாச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லிஃப்ட் மூலமாக போய் அந்த ஸ்டாச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு அன்றைக்கி பாவநகர் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 30 அக்டோபர் 2025 காலையில் நம்ம பாவநகர்லேருந்து கடல் உள்வாங்கும் கோவிலான நிஷ்கலம் மகாதேவ் கோயிலுக்கு போய் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு நம்ம சோம்நாத் போக போகிறோம். சோம்நாத் போகிற வழியில் தியோவில் இருக்க கங்கேஸ்வர் மகாதேவ்னு சொல்ல போகிற இன்னொரு கடல் கோயில் பார்த்துட்டு நம்ம சோம்நாத்தில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 31 அக்டோபர் 2025 காலையில் நம்ம சோம்நாத்லேருந்து ஒரு 45 கிலோமீட்டர் தள்ளி இருக்க கிர் ஃபாரஸ்ட் போக போகிறோம். ஸோ இந்த கிர் ஃபாரஸ்ட்டில் தேவாலயங்கிற பிளேஸில் இருக்க ஒரு சஃபாரி, ஸோ பஸ்ஸில் நம்ம சஃபாரி பண்ணிட்டு ஈவினிங்கில் சோம்நாத்தில் இருக்க சோம்நாத் ஜோதிர்லிங்கம் கோயில் பார்க்க போகிறோம். பக்கத்தில் இருக்க பழைய சோம்நாத் கோவில் பார்த்துட்டு பாலக தீர்த்தாங்கிற ஒரு கிருஷ்ணர் கோவில் இருக்குது. ஸோ கிருஷ்ணர் வந்து உயிர் நீத்த இடம் அது. ஸோ இந்த கோவில்லாம் பார்த்துட்டு நம்ம சோம்நாத்தில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 1 நவம்பர் 2025 காலையில் நம்ம சோம்நாத்திலிருந்து போர்பந்தரில் இருக்க காந்தி பிறந்த வீடான கிருதி மந்திர் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு துவாரகா போயிட்டு சாயந்தரம் துவாரகதீஷ் கிருஷ்ணர் கோயில் பார்த்து நம்ம அங்கேயே ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 2 நவம்பர் 2025 காலையில் துவாரகாவிலேருந்து நம்ம நேராக போய் ருக்மணி கோயில் பார்க்க போகிறோம். ஸோ பக்கத்தில் இருக்க பதுகேஸ்வர் மகாதேவ்னு சொல்ல போகிற இன்னொரு கடல் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ அது பார்த்துட்டு நாகேஸ்வர் ஜோதிலிங்கம் கோவில். ஸோ இந்த கோவில்லாம் பார்த்துட்டு நம்ம லஞ்சுக்கு அப்புறம் நம்ம ஒகா போக போகிறோம். ஸோ ஒகா போயிட்டு அங்கே இருக்க பேர் துவாரகா கோவில் பார்க்க போகிறோம், கிருஷ்ணர் கோவில். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நைட்டு ஒரு 11 மணி போல் ஒகாலேருந்து உஜ்ஜைனுக்கு நம்ம ட்ரெயின் ஏற போகிறோம். ஸோ அடுத்த நாள் 3 November 2025 full day train journey பண்ணிவிட்டு சாயந்தரம் ஒரு 4 மணி போல் நம்ம உஜ்ஜைன் ரீச் ஆகிடுவோம். ஸோ உஜ்ஜைனில் இருக்க மகாகாலேஸ்வர் கோயிலுக்கு நம்ம ஜோதிலிங்கம் கோயில் பார்த்துட்டு நம்ம உஜ்ஜைனில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 4 நவம்பர் 2025 காலையில் உஜ்ஜைனில் பார்க்க போகிற ஹர்ஷிதி மாதா சக்திபீட கோயில் பார்க்க போகிறோம். ஸோ பக்கத்தில் இருக்க காலபைரவர் கோயில், இந்த கோவிலெலாம் பார்த்துட்டு நம்ம நேராக ஓம்காரேஸ்வர் போக போகிறோம். ஓம்காரேஸ்வரில் இருக்க ஓம்காரேஸ்வர் ஜோதிலிங்கம் கோயில் பார்த்துட்டு ஸோ அது பக்கத்தில் இருக்க மமலேஸ்வர் சிவன் கோயில், ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம திருப்பி உஜ்ஜைன் வர போகிறோம். உஜ்ஜைன் வந்துட்டு 5 நவம்பர் 2025 விடியல் காலையில் 4 மணிக்கு நம்ம சென்னை கிளம்ப போகிறோம் ட்ரெயின் மூலமாக. ஸோ அங்கே ஃபுல் டே ட்ரெயின் ஜேர்னி பண்ணிட்டு கடைசி நாள் 6 நவம்பர் 2025 காலையில் ஒரு 8:30 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரல் வந்து சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இந்த ட்ரெயின் வந்து சென்னையோட நிற்காமல் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக கோயம்புத்தூர் வரைக்கும் போகுது. ஸோ இந்த ஸ்டேஷன்ஸில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ இறங்கிக்கலாம், சரிங்களா? ஃப்ளைட்டில் வரவங்க 5ஆம் தேதி காலையில் இந்தூர்லேருந்து ஃப்ளைட்டுக்கு நம்ம சென்னை வந்துக்கலாம். ஸோ இதுதான் கேவிஸ் பிளான். இப்போ இந்த கேவிஸ் பிளான் படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் PDF அவைலபிளாக இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் தாராளமாக படித்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூடுங்கிறத விமர்சனம் சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து டிக்கெட் ஓப்பனிங் டேட் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பேக்கேஜுக்கு வந்து ஆகஸ்ட் 26 ஓப்பன் ஆகுது. ஸோ லோயர் பெர்த் வேணுங்கிறவங்க, அதேமாதிரி கோச் வந்து ஒரே கோச்சில் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க, அவங்க எல்லாருமே ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்குள்ளே புக் பண்ணிக்கிட்டால் வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு வந்து lower berth chances. So next வந்து இன்க்ளூட்ஸ் எக்ஸ்க்ளூட்ஸ் வந்து பார்க்கலாம். இன்க்ளூட்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து வடோதரா போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், துவாரகாலேருந்து உஜ்ஜைன் போகக்கூடிய 3 டயர் ஏசி ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் உஜ்ஜைன்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும் இன்க்ளூட் ஆயிடுது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு entrance tickets. So entrance ticket பொறுத்தளவுக்கு நம்ம சைட் சீயிங்ஸ் பிளேசஸ் சொன்னதில் உங்களுக்கு எல்லா என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆயிடுது. இது போக ஸ்பெஷலாக பட்டேல் ஸ்டாச்சுவில் உங்களுக்கு மேலே டேம் வியூ டிக்கெட்டோட சேர்த்து, அதாவது கேலரி வியூ சொல்லுவாங்க, அந்த டிக்கெட்டும் சேர்த்து இதில் இன்க்ளூட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து accommodation, 3 star accommodation, transportation வந்து ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன், அண்ட் அதுக்கப்புறம் 3 டைம் சவுத் இந்தியன் ஃபுட்டும் இதில் இன்க்ளூட் ஆயிடுது. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு போட்டிங் பொறுத்தளவுக்கு ஓம்காரேஸ்வரில் போட்டிங் இன்க்ளூட் ஆயிடுது. ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் பொறுத்தளவுக்கு துவாரகா, பேட் துவாரகா இந்த இடத்துல ஃபுல்லாக ஆட்டோ எக்ஸ்பென்ஸும் இன்க்ளூட் ஆயிடுது. இது போக உங்களுக்கு கிர் ஃபாரஸ்ட்டில் உங்களுக்கு பஸ் பாஸும் இதில் இன்க்ளூட் ஆயிடுது. நெக்ஸ்ட் உங்களுக்கு சென்னையில் tour ஸ்டார்ட் பண்ணி tour முடிகிற வர உங்களுக்கு வந்து தமிழ் tour மேனேஜரும் தமிழ் tour கைடும் இதில் இன்க்ளூட் ஆயிடுது. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இன்க்ளூட்ஸில் வந்து வருது. நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஷாப்பிங் ஆட்டோ எக்ஸ்பென்ஸும் அண்ட் அதே மாதிரி அப் அண்ட் டவுன் ட்ரெயின் ஃபுட்டும் அண்ட் இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்ஸ் மட்டும் வந்து இதில் எக்ஸ்க்ளூட் ஆகுது. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து வவுச்சர் பற்றி பார்க்கலாம். வவுச்சர் பொறுத்தளவுக்கு நம்ம Gv tour plan சார்பாக வந்து 5 பேக்ஸ் மேலே, அதாவது 6 to 10 பேக்ஸ்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு 2000 ருபீஸ் ஒர்த்துள்ள வவுச்சர் வந்து நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம். இந்த வவுச்சர் பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் புக் பண்ணும்போது தாராளமாக கேட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து மாடிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு எனக்கு சென்னையிலேருந்து நம்மளுக்கு போகக்கூடிய ட்ரெயினோ இல்லை ரிட்டர்ன் வரக்கூடிய ட்ரெயினோ எனக்கு ஸ்லீப்பர் இல்லாமல் 3 டயர் வேணும், 2 டயர் வேணுனாலும் நீங்கள் தாராளமாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். டிஃப்ரென்ஸ் ஃபேர் மட்டும் பே பண்ணாலே போதும். இல்லை போர்டிங் எனக்கு மாற்றணும், எது வேணாலும் நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ளைட் பேக்கேஜும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ட்ரான்ஸ்ஃபரும் இதில் இன்க்ளூட் ஆயிடுச்சு. அண்ட் ரிட்டர்ன் அப்போ ஒரு ஸ்டே வரணும், அந்த ஸ்டே எக்ஸ்பென்ஸும் இதில் இன்க்ளூட் பண்ணி தான் இருக்குது. மாடிஃபிகேஷனில் நம்மளுக்கு இது போக நம்மளுக்கு ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா சீட் செலெக்ஷனோ இல்லை எனக்கு இந்த மாதிரி மீல் ப்ரிஃபரன்ஸோ எது வேணாலும் நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸ் எக்ஸ்க்ளூட்ஸ் எல்லாமே சொல்லியாச்சு. இது போக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை உங்கள் சைடில் சஜஷன்ஸ் இருந்தாலோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இந்த பேக்கேஜை நம்மளோட சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.